இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். தமிழரசு எடுக்கும் முடிவுக்கு ஏனையோர் ஒத்துவர வேண்டும் என்பது முறையற்றது, ஒற்றுமையான தீர்வு திட்டத்தை முன்வைப்பதே சிறந்தது என்கிறார் செல்வம் அடைக்கலநாதன். தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு ஏனையவர்கள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல். தேர்தல் வெற்றிகளை வைத்து தீர்வு விடயத்தை பார்க்க முடியாது. சுமந்திரனுக்கும் இது தெரியும் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். ஸ்ரீதரன் எம்பி கனடா பயணம் என்கிறதான ஒரு செய்தி. சமஷ்டி தீர்வை எட்ட இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகிங்கள், இந்திய பிரதமருக்கு கயேந்திரகுமார் கடிதம். இலங்கை ஜனாதிபதி இந்திய பிரதமரை சந்திக்க உள்ள நிலையில் இலங்கையில் தமிழ் மக்களது இனப்பிரச்சினை தீர்வாக ஒற்றையாட்சியை கைவிட்டு தமிழ் தேசம் அதன் இறைமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி தீர்வை எட்ட இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகிக்க வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினருக்கு புதுடில்லியில் சிறப்பான வரவேற்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. இந்தியாவுக்கு நேற்று மாலை புறப்பட்டார் ஜனாதிபதி அனுர, மோடியுடன் முக்கிய விடயங்கள் குறித்து பேச்சு. மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் நிச்சயம், அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு என்கிறதான கட்டப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. மீனவர்கள் நேரில் சந்தித்தால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு, துணை தூதுவர் சாய் முரளி தெரிவிப்பு. புதிய சபாநாயகராக எதிரணியில் ஒருவர் என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காங்கேசன் நாகை படகு சேவை ஜனவரியில் மீளவும் ஆரம்பிக்கின்றது என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஐயப்ப சாமிகள் எவ்வித தடங்களுமின்றி சபரிமலைக்கு செல்வதற்கு நடவடிக்கை, அடைக்கலநாதன் எம்பி உறுதி. வவுனியா ஐயப்ப சாமிகள் சபரிமலை யாத்திரைக்காக அவசர கால கடவுச்சீட்டு மற்றும் விசா விமான கட்டணம் தொடர்பான விடயங்களை உள்ளடக்கி வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நேற்று மயரொன்றினை கையளித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. குளத்தின் வான் பகுதியிலிருந்து அரசு ஊழியரின் சடலம் மீட்பு. வவுனியா சேமமடு குளத்தின் வான் பகுதியிலிருந்து அரச ஊழியர் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. போர் பயிற்சியில் ஈடுபட இந்தியா சென்ற இலங்கை கடற்படை குழு என்கிறதான ஒரு செய்தி. இஸ்ரேல் சென்ற இலங்கையர் குழுவை நாடு கடத்த தீர்மானம். காரைநகர் கடலில் நீரில் மூழ்கி இருவரை காப்பாற்றிய போலீஸ் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. உணவகம் ஒன்றில் ஏற்பட்ட சண்டை, மூவர் வைத்தியசாலையில் அனுமதி.
ஐநா உதவி செயலாளர் பிரதமருடன் சந்திப்பு என்கிறதான ஒரு செய்தி. உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்புமனு ரத்து சட்டங்களை திருத்தும் நடவடிக்கை ஆரம்பம். போதைப்பொருளுடன் ஒருவர் கைது. யாழில் எலிக்காய்ச்சலால் 23 வயது இளைஞன் மரணம். யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் நோயின சந்தேகிக்கப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் 3 நாட்களாக சேர்க்கப்பட்டிருந்த இளைஞர் ஒருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த 23 வயது இளைஞனே இவ்வாறு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என்கிறதானது செய்தி தொடர்கிறது. பஸ் சாரதி நடத்துனர் மீது தாக்குதல், 7 மாதங்களின் பின்னர் ஒருவர் கைது, மேலும் இருவர் தலைமறைவு. 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான மரப்பலகைகளுடன் இருவர் கைது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சங்கரத்தையில் கசிப்புடன் ஒருவர் கைது. தியானம் தன்னை தானே நேசித்தால் தொற்றா நோயிலிருந்து பாதுகாக்கலாம், வைத்திய நிபுணர் பேரானந்த ராஜா அறிவுரை என்கிறதான ஒரு செய்தி. மனித உரிமைகளை மதித்தால் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும், வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகள் பாதுகாப்புக்கு வருடாந்தம் 1100 மில்லியன் ரூபாய் செலவு, போலீசார் விசேட அறிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் மற்றொரு எம்பியின் தகமையில் சர்ச்சை என்கிறதான ஒரு செய்தி. கைதிக்கு கைவிலங்கு சாவியை கையளிக்க வந்தவர் மாட்டினார், முன்னாள் போலீஸ் அதிகாரி என தகவல். கொழும்பு புதிய மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழுவின் தலைவரான மிதிகமருவன் என்ற நபருக்கு கைவிலங்கு சாவியை ரகசியமாக வழங்க வந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. அசோக ரன்வல அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்கியுள்ளார் ஆசு மாரசிங்க தெரிவிப்பு. வாய் தர்க்கத்தில் தாயை தாக்கிக் கொன்றார் மகன். மின்கட்டண திருத்தம் தொடர்பாக ஆய்வுகள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ராஜபக்சக்களின் மீளெழுச்சியை தடுப்பதற்கே அமெரிக்க தடை, மேன்முறையீடு செய்வேன் என்கிறார் உதயங்க. நாட்டில் புதிய ஆட்சி ஏற்பட்டாலும் ஸ்திரமற்ற நிலைமையே காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் ராஜபக்சர்கள், குறிப்பாக நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் மீளெழுச்சி அடைந்து அதிகாரத்துக்கு வரக்கூடாது என்பதற்காகவே என்னை மையப்படுத்திய அமெரிக்க தடை அறிவிப்பின் உள்நோக்கமாக உள்ளது என்று ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவரும் ராஜபக்சர்களின் ஒன்றுவிட்ட சகோதரருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதற்காக நியூசிலாந்து அரசு உறுதி என்கிறதான ஒரு செய்தி. நீதிமன்ற அருகில் துப்பாக்கி சூடு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 2024 இதுவரையான காலத்தில் 46,934 டெங்கு நோயாளர்கள் பதிவு. மீகொடையில் மனைவி குழந்தையுடன் காரில் பயணித்தவர் சுட்டுக்கொலை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. 4 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 4 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை, அதாவது முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. மருந்துகள் விலையை முறையாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை. மகிந்தவின் பாதுகாப்புக்காக 60 போலீஸ், 231 முப்படையினர், அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்கிறார் என்கிறதான செய்தி.
சபாநாயகருக்கு எதிரான பிரேரணையை சபையில் முன்வைக்கும் அவசியமில்லை, ஐக்கிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டு. இறக்குமதி அரிசியில் வண்டு மீளேற்றுமதி செய்ய உத்தரவு என்கிறதான ஒரு செய்தி. ராஜபக்சகளின் மீளெழுச்சியை தடுப்பதற்கே அமெரிக்க தடை, மேன்முறையீடு செய்வேன் என்கிறார் உதயங்க என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது வெறும் 143 ஓட்டங்களுக்கு சுருண்டது இங்கிலாந்து, இமாலய இலக்கை நோக்கி நியூசிலாந்து என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மூன்றாவது போட்டியில் வெற்றி, T20 தொடர் ஆப்கான் வசம் என்கிறதான ஒரு செய்தி. ஜப்பானை வீழ்த்தி இறுதிக்கு முன்னேறியது இந்திய அணி என்கிறதான செய்திகள் விளையாட்டு செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றது. இறுதி பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழ் நகரை அண்மித்துள்ள கூட்சிட்டிகளில் திருட்டுக்கள் என்கிறதான ஒரு செய்தி. இலங்கையின் அபிவிருத்திக்கு தொழில்நுட்பம் நிதியுதவிகள், ஐநா வதிவிட பிரதிநிதி தெரிவிப்பு. யாழில் இராணுவத்தினரின் பிடியில் உள்ள நிலங்கள் படிப்படியாக விடுவிக்கப்படும், அமைச்சர் சந்திரசேகர் உறுதி. பருத்தித்துறையில் எலிக்காய்ச்சல் தாக்கம் வெகுவாக குறைவடைவு என்கிறதான ஒரு செய்தி. தனது கழுத்தை தானே அறுத்த குடும்ப பெண், தொட்டிலடி பகுதியில் சம்பவம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தர்மபுரம் பகுதியில் போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கிய 3 பேர் கைது. கட்டுநாயக்க விமான நிலையம் சர்வதேச தரத்தில் அபிவிருத்தி, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக இந்திய அமைச்சர்களுடன் ஜனாதிபதி அனுர சந்திப்பு, முக்கிய விடயங்கள் ஆராய்வு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நேற்று இந்தியா சென்றடைந்தார். இந்தியா சென்ற ஜனாதிபதி அனுர பல்வேறு அரசியல் பிரமுகர்களையும் சந்தித்து கலந்துரையாடி வருகிறார் என்று அந்த செய்தி தொடர்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக போலீசார் என்ற போர்வையில் வெள்ளைவானில் சென்று தாக்குதல், குடும்பஸ்தர் படுகாயம் என்ற செய்தியும், ஏப்ரலில் உள்ளூராட்சி, செப்டம்பரில் மாகாண சபை தேர்தல்களை நடாத்த அரசாங்கம் திட்டம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சமஷ்டி தீர்வை அனுரவிடம் வலியுறுத்துக, பாரத பிரதமருக்கு முன்னணி கடிதம் என்ற செய்தியும், மஹிந்தவை கொல்லவே பாதுகாப்பு குறைப்பு கதறுகிறது பெரமுன, தமிழ் டயஸ்போராக்களின் அனைத்து கோரிக்கைகளையும் இந்த அரசு நிறைவேற்றி வைக்கின்றது, ஆதலால் தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பாதுகாப்பு தற்போது குறைக்கப்பட்டிருக்கிறது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்திருக்கிறது. தனிநபரின் பாதுகாப்புக்காக கோடிகளில் செலவிட முடியாது, மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ற செய்தி காணப்படுகிறது. தனிநபரின் பாதுகாப்புக்காக பணத்தை கோடிகளில் செலவிட முடியாது, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு 60 போலீசாரும் முப்படையைச் சேர்ந்த 230 பேரும் பாதுகாப்பு வழங்கி இருக்கிறார்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளாக கரவெட்டி இளைஞன் காய்ச்சலால் மரணம், எலி காய்ச்சல் என சந்தேகம் என்ற செய்தியும், சேமமடு குளத்திலிருந்து அரச உத்தியோகத்தர் சடலமாக மீட்பு என்ற செய்தியும், ஸ்ரீதரன் எம்பி கனடா பயணம், வடக்கில் படிப்படியாக காணி விடுவிக்கப்படும் அமைச்சர் சந்திரசேகர் என்ற செய்தியும், தொடர்மழை 543 பேர் பாதிப்பு என்ற செய்தியும் கட்டமிடப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கிய மூவர் கைது, தருமபுரத்தில் சம்பவம் என்ற செய்தியோடும், யாழில் எலிக்காய்ச்சல் நிலைமை கட்டுக்குள் என்ற செய்திகள் தான் வலம்புரி நாளுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்த்தால், தமிழரசு கட்சியின் தலைவர் யார் 28இல் முடிவு. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் விவகாரம் தொடர்பில் எதிர்வரும் 28ஆம் திகதி தீர்க்கமான முடிவொன்று எட்டப்படும் என எதிர்பார்ப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்திருக்கிறார். ஏப்ரலில் உள்ளூராட்சி தேர்தல், செப்டம்பரில் மாகாண சபை தேர்தல் அனுர அரசு திட்டம். அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தலையும் நடாத்த ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு திட்டமிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலில் இருந்து நாடு கடத்தப்படும் இலங்கையர்கள் என்ற செய்தியும், முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவை தெரிவு செய்தமை சாதகமான விடயம், அனுரவின் விஜயம் குறித்து இந்திய ஆய்வாளர் கருத்து என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளாக மூன்றாவது போட்டி மழையால் ரத்து, தொடரை வென்றது தென்னாப்பிரிக்கா என்ற செய்தி காணப்படுகிறது. ஜெய்ஸ்வால் இல்லாமல் பேருந்தில் புறப்பட்ட இந்திய அணி நடந்தது என்ன என்ற செய்தியும், இந்திய பேட்மிண்டன் வீராங்கனை சிந்துவுக்கு நிச்சயதார்த்தம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட முதலாவது அரிசி தொகுதி இன்று நாட்டுக்கு என்ற செய்தியும் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளாக சமஷ்டி தீர்வை எட்ட இலங்கையை வலியுறுத்தவும் இந்திய பிரதமருக்கு கடிதம் அனுப்பிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. இலங்கையில் தமிழ் மக்களது இனப்பிரச்சினைக்கு தீர்வாக ஒற்றையாட்சியை கைவிட்டு தமிழ் தேசம் அதன் இறைமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி தீர்வை எட்ட இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் இந்திய பிரதமர் மோடிக்கு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான மரப்பலகைகள் கடத்தியவர் கைது என்ற செய்தியும், சட்டவிரோத மணல்களுடன் சாரதிகள் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அம்பாந்தோட்டையில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் பேச்சுக்களை மீள ஆரம்பிக்க சீனா தீர்மானம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. காங்கேசன்துறை நாகை படகு சேவை ஜனவரியில் மீள ஆரம்பம். காங்கேசன்துறைக்கும் நாகைப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாரத்துக்கு 6 நாட்கள் மேம்பட்ட வசதிகளுடன் ஆரம்பிக்க உள்ளதாக சுபம் குழுமத்தின் தலைவரும் காங்கேசன்துறை நாகைப்பட்டினம் படகு சேவை முதலீட்டாளருமான பொன்னுசாமி சுந்தரராஜா தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் இயோலின் பதவி பறிப்பு. தென்கொரியாவில் இராணுவ சட்டத்தை பிரகடனம் செய்த யூன் சுக் இயோலை பதவி நீக்க வலியுறுத்தி அந்நாட்டு பாராளுமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட தீர்மானம் வெற்றி பெற்றது. இதையடுத்து அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டார் என்ற செய்தியும், திருவிழாவில் அசம்பாவிதம் 3 உயிரிழப்பு, 50 பேர் படுகாயம், தாய்லாந்தில் துயரம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. போராட்டத்தை முன்னெடுத்த விவசாயிகள் மீது புகைக்கொண்டு வீச்சு, பஞ்சாப் ஹரியானா இடையே பதற்றம் என்ற செய்தியும், ரஷ்யாவின் எண்ணெய் நிலையங்களை தாக்கி அளித்தது உக்ரைன் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் மனைவி பிள்ளையுடன் சென்ற இளம் தந்தை கொலை, மர்ம நபர்கள் வெறியாட்டம் என்ற செய்தியும், வெள்ளைவானில் சென்ற கும்பல் தாக்குதல், குடும்பஸ்தர் படுகாயம். முல்லைத்தீவு முள்ளியவளை தண்ணீரூற்று பிரதேசத்தில் வீட்டில் இருந்த குடும்பஸ்தர் ஒருவர் மீது வெள்ளைவானில் சென்றவர்கள் தாக்குதல் நடத்தியதில் பாதிக்கப்பட்ட நபர் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். யாழிலிருந்து வெள்ளைவானில் சென்ற கும்பல் ஒன்றும் முல்லைத்தீவு போலீஸ் என கூறி குடும்பஸ்தரை அவரது வீட்டிற்கு வெளியிலே அழைத்து சென்று தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. சுற்றி வளைப்பில் சிக்கிய 300 வர்த்தகர்கள். அரிசி விலை கட்டுப்பாடு தொடர்பான சோதனை நடவடிக்கைகளால் இதுவரை 300க்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் வர்த்தகர் சட்டத்தின் கீழ் சிக்கியுள்ளதாக நுகர்வோர் சேவை அதிகார சபை தெரிவித்திருக்கிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழுடைய ஆசிரியர் தலையங்கமாக உங்களின் சுகபோகத்திற்காக நாட்டை கருவறுக்காதீர்கள் என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக மீனவர்கள் நேரில் சந்தித்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிட்டும் இந்திய துணை தூதர் சாய் முரளி. இலங்கை இந்திய மீனவர்களின் சந்திப்பு இதுவரை இடம்பெறவில்லை. அது இடம்பெறுமாயின் மீனவர் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளை இலகுவில் தீர்வு காண முடியும் என யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதர் சாய் முரளி தெரிவித்திருக்கிறார். யாழில் திருட்டு கும்பல் தகவல் தாருங்கள் போலீசார் கோரிக்கை. யாழ்ப்பாண நகர்ப்பகுதிகளை அண்மித்துள்ள பல்பொருள் விற்பனை நிலையங்களில் திருடும் கும்பல்கள் தொடர்பான தகவல்கள் கிடைத்தால் அறிய தருமாறு போலீசார் பல்பொருள் விற்பனை நிலையங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அண்மையில் பல்பொருள் விற்பனை நிலையங்களுக்கு மூவரடங்கிய கும்பல் சென்று அங்கு பொருட்களை வாங்குவது போல சில பொருட்களை திருடி தமது ஆடைகளுக்குள் மறைத்து எடுத்துச் சென்றமை தொடர்பான காட்சிகள் விற்பனை நிலையங்களில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ளது. இக்கும்பல் தொடர்ச்சியாக இதுபோன்ற திருட்டுகளில் ஈடுபட்டு வருவதனால் அவர்கள் தொடர்பான தகவல்களை அறிந்தால் அருகில் உள்ள போலீஸ் நிலையத்துக்கு அறிவிக்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சீன பெண் தலைமையில் பாரிய இணைய மோசடி என்ற செய்தியும் உருவாகியது. அடுத்த தாழ்வு மண்டலம் வெளுத்து வாங்க போகும் மழை. தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. மேலும் அந்த தாளமுக்கமானது மெதுவாக உருவாகி மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த 2 நாட்களுக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக கிழக்கு மாகாணத்தில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் ஏனைய பிரதேசங்களில் மழை அல்லது இரவு வேளையில் பரவலாக மழை பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய சப்ரகமுவ கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. வலம்புரியினுடைய இறுதி பக்க செய்தியாக கல்வி அமைச்சுக்கு முன் போராட்டம், மேலும் மூவர் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதழுடைய இன்றைய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். உள்ளூராட்சி தேர்தல் ஏப்ரல் மாத ஆரம்பத்தில் அரசுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தகவல். அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி தேர்தலையும் செப்டம்பர் மாதம் மாகாண சபை தேர்தலையும் நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்றதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். போலீசார் மீது தாக்குதல், சந்தேக நபர்கள் மூவர் கைது. வீதி சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தரை தாக்கிய குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று தருமபுரம் போலீசார் தெரிவித்தனர்.
அனாமதேய அழைப்பினால் பறிபோனது ரூபாய் 2,26,000. முறைப்பாடு செய்ய சென்றவரை போலீசார் அலைய விடுவதாக குற்றச்சாட்டு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. மகிந்தவின் உயிருக்கு அரசாங்கமே பொறுப்பு கூறுகிறார் நாமல். அம்பாந்தோட்டையில் சீனாவின் பெருந்தொகை நிதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் என்கிறதான ஒரு செய்தி. பொருட்கள் விலை உயர்வு கட்டுப்படுத்த நடவடிக்கை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சேமமடு குளத்தின் வான் பகுதியில் சடலம் மீட்பு. வவுனியா சேமமடு குளத்தின் வான் பகுதியிலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கிறது. 5 அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியா சென்றுள்ள நிலையில் 5 அமைச்சு பதவிகளுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எலிக்காய்ச்சல் தொற்று 23 வயது இளைஞன் பலி, 8 ஆக அதிகரித்தது உயிரிழப்பு. கரவெட்டியை சேர்ந்த 23 வயது இளைஞன் ஒருவர் காய்ச்சல் காரணமாக உயிரிழந்த நிலையில் அவரது உயிரிழப்புக்கு எலிக்காய்ச்சல் தொற்றே காரணம் என்பது மருத்துவ பரிசோதனையில் கண்டறியப்பட்டுள்ளது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஓயவில்லை எலிக்காய்ச்சல், ஒரு நாளில் 17 பேருக்கு அறிகுறி. நேற்று வரை 76 பேர் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையிலும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலும் சேர்க்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. நேற்று வரையான 24 மணி நேரத்தில் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் 15 பேரும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் 2 பேரும் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் சேர்க்கப்பட்டுள்ளனர். தற்போது வரை இரு மருத்துவமனைகளிலும் 39 பேர் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதேவேளை எலிக்காய்ச்சல் தொற்றுக்குள்ளாவோரின் எண்ணிக்கையில் குறைவு ஏற்பட்டுள்ளது என்று சுகாதாரத்துறையினர் தெரிவிக்கின்றனர் என்கிறதான செய்தி முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஒற்றுமையான தீர்வு திட்டமே தமிழர் உரிமைகளுக்கு பலம் தரும், சுமந்திரனுக்கு செல்வம் பதிலடி. தமிழரசு கட்சி கூடுதலான ஆசனங்களை பெற்றுவிட்டது என்பதற்காக அவர்கள் எடுக்கின்ற முடிவுக்கு ஏனைய கட்சிகள் ஒத்துவர வேண்டும் என்று சொல்வது முறையற்ற செயல். அனைவரும் இணைந்து ஒற்றுமையான தீர்வு திட்டத்தை முன்வைக்கின்ற போதே எமது மக்கள் அதை விரும்புவார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் பதவிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் போட்டி என்கிறதான ஒரு செய்தி. பொருட்கள் விலை உயர்வு கட்டுப்படுத்த நடவடிக்கை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்க காத்திருப்பு. மகிந்தவின் உயிருக்கு அரசாங்கமே பொறுப்பு கூறுகிறார் நாமல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தேசிய நல்லிணக்கத்துக்கு பிறமொழி அறிவு அவசியம், சுவிஸ் பிரதி தூதுவர் தெரிவிப்பு. அம்பாந்தோட்டையில் சீனாவின் பெருந்தொகை நிதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். அம்பாந்தோட்டையில் இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை பெரிய முதலீட்டில் நிர்மாணிக்க சீனா தற்போது நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசு சார்பற்ற நிறுவனங்களை பதிவு செய்வது கட்டாயம். இலங்கையில் இயங்கும் அனைத்து உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசு சார்பற்ற நிறுவனங்களும் அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கான தேசிய செயலகத்தில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பதிவு நடைமுறையின்படி சர்வதேச மற்றும் உள்நாட்டு நிறுவனங்கள் செயலகத்தில் தொடர்புடைய ஆவணங்களை ஒப்படைக்க வேண்டும் என்கிறதானது செய்தி தொடர்கிறது.
பருத்தித்துறையில் ஆண்டன் பாலசிங்கத்தின் நினைவு கடைபிடிப்பு என்பதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. காரைநகர் கடலில் அடித்து செல்லப்பட்ட இருவர் மீட்பு. காரைநகர் கசூரினா கடலில் அடித்து செல்லப்பட்ட இருவர் போலீசாரால் காக்கப்பட்டுள்ளனர் என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. ராஜாங்கனை நீர்த்தேக்க வான்கதவுகள் திறப்பு. நியூசிலாந்து உதவிக்கரம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. டிப்பரில் மரப்பலகைகளை கடத்திய இருவர் கைது. வடக்கு மாகாண பண்பாட்டு விழா என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மழைக்கு வாய்ப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. எதிர்வரும் 36 மணத்தியாலங்களில் கிழக்கு மாகாணம் மற்றும் ஏனைய பிரதேசங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மின் கட்டண திருத்த ஆய்வுகள் ஆரம்பம். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான ஆய்வுகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடவுச்சீட்டு கையிருப்பு 2025 மத்தியில் நிறைவு. மீகொடவில் துப்பாக்கி சூடு, ஒருவர் பலி என்கிறதான ஒரு செய்தி. கட்டுநாயக்க அபிவிருத்தி. சர்வதேச விமான நிலைய அமைப்புகளுக்கு ஏற்ப கட்டுநாயக்க விமான நிலையம் அபிவிருத்தி செய்யப்படும் என சிவில் விமான சேவைகள், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். டெங்கு உயர்வு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சர்வதேச கூட்டுறவாளர் தின நிகழ்வுகள் யாழில் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. முரசு மூட்டையில் தேசிய மக்கள் சக்தி சந்திப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வடக்கை அபிவிருத்தி செய்ய அரசாங்கம் முன்வர வேண்டும், ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாணத்தை விசேட கவனத்தில் எடுத்து அபிவிருத்தி திட்டங்களை அரசாங்கம் வகுக்க வேண்டும் என யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி. சாரதி நடத்துனரை தாக்கியவர் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யாழில் புதுவிதமான சைக்கிளில் கனடா தம்பதியர் உலா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. வெளியேறாத வெள்ளம், மக்கள் அசௌகரியம். பளை இத்தாவில் தேவாலயத்துக்கு அருகில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் அந்த பகுதி மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. எலிக்காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. நட்பு நாடுகளை சங்கடப்படுத்தும் இலங்கை அரசின் செயற்பாடுகள். இந்திய அமைச்சர்களுடன் ஜனாதிபதி அன்ற சந்திப்பு என்கிறதான ஒரு செய்தி. நெடுந்தீவு படகு சேவை தடைகளை நிவர்த்தி செய்க. நெடுந்தீவுக்கான படகு சேவைகளை முன்னெடுப்பதில் உள்ள தடைகளை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உதயன் பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது, இனப்பிரச்சினைக்கான தீர்வு ஒரு தரப்பாக பயணிப்போம், சத்தியலிங்கம் தெரிவிப்பு. போலி வாகனங்கள் விசாரணை ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி. போதைப் பொருட்களுடன் வெள்ளவத்தையில் மூவர் கைது. மருத்துவமனையில் அத்வானி என்கிறதான ஒரு செய்தி. நம்பிக்கையில்லா பிரேரணை பின்வாங்கியது ஐக்கிய மக்கள் சக்தி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய தலைப்பு செய்தியாக எலிக்காய்ச்சல் மேலும் ஒருவர் பலி, உயிரிழப்பு 8ஆக அதிகரிப்பு, விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்து என்ற செய்தியோடு புலர்ந்திருக்கிறது. ஏப்ரலில் உள்ளூராட்சி, செப்டம்பரில் மாகாண சபை தேர்தல் என்ற செய்தியும், இந்தியாவில் ஜனாதிபதி அனுர ஜெய்சங்கரை சந்தித்து பேச்சு. நேற்று உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டு இந்தியா சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் 5:30 மணியளவில் புதுடில்லி இந்திரா காந்தி விமான நிலையத்தை சென்றடைந்தார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. வங்கி கணக்கில் 2 லட்சம் மாயம், பாதிக்கப்பட்டவரை அலைக்கழித்த போலீசார் என்ற செய்தியும், யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சவப்பெட்டியில் வந்த சடலம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், உள்ளூர் வெளியூர் NGOக்களுக்கு பதிவு கட்டாயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. மனைவியின் கண்முன்னே கணவர் சுட்டுக் கொலை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியோடும், போக்குவரத்து போலீஸ் மீது போதையில் தாக்குதல், சந்தேகத்தில் மூவர் கைது என்ற செய்தியும், தனது கழுத்தை தானே அறுத்த பெண் சண்டிலிப்பாயில் பரபரப்பு என்ற செய்தியும் தினக்குரலினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் பொய்களை கூறி ஆட்சி பீடம் ஏறிய அரசின் உண்மை நிலை வெளிப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித். மக்கள் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி வரும்போது பொய்களை கூறி ஆட்சி செய்யும் இந்த அரசாங்கத்தின் உண்மை நிலை மக்கள் மத்தியில் தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்கிறது. 18 சிறு தொழில் முயற்சிகள் வெள்ள அனர்த்தத்தால் பாதிப்பு என்ற செய்தியும், ஜனாதிபதியின் அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சுக்கள் நியமனம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வவுணதீவில் பசுமை இயக்கம் உலருணவு பொதிகளை வழங்கியது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ரயில் இயந்திரங்கள் விபத்து விசாரணைகள் முன்னெடுப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் கூடுதலான மொழியறிவு எங்களை மேம்படுத்தும் வடக்கு ஆளுநர் வேதநாயகன் என்ற செய்தியும் காணப்படுகிறது. சர்வதேச மனக்கணக்கு போட்டி 7 யாழ் மாணவர்கள் சாம்பியன் என்ற செய்தியும், யாழில் அணிவகுத்த பழமையான கார்கள் பார்த்த மக்கள் பரவசத்தில் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் காங்கேசந்துறை நாகப்பட்டினம் படகு சேவை ஜனவரியில் ஆரம்பம், சுபம் குழுமத்தின் தலைவர் சுந்தர்ராஜ் தெரிவிப்பு என்ற செய்தி காணப்படுகிறது. மணல் கடத்தல் முறியடிப்பு, 3 சாரதிகள் கைது. சாகவச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட A32 வீதியூடாக சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றிச் சென்ற 3 டிப்பர் வாகனங்கள் நேற்று முன்தினம் சனிக்கிழமை சாகவச்சேரி போலீசார் கைப்பற்றிய நிலையில் அதன் சாரதிகளையும் கைது செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி காணப்படுகிறது. சாகவச்சேரியில் காவோலை போடப்பட்டு வீதி அபிவிருத்தி மக்கள் விசனம் என்ற செய்தியும், நகரசபை முன்னாள் உறுப்பினர் கிஷோர் என்ற செய்தி காணப்படுகிறது. தமிழ் கட்சிகள் ஒன்றுபட்டு தீர்வை முன்வைத்தால் பலமானதாக இருக்கும், தமிழரசு ஒத்துவரும் என நம்புகிறேன் செல்வம் எம்பி. புதிய அரசியல் யாப்பு கொண்டு வரப்பட உள்ள நிலையில் இனப்பிரச்சினைக்கான தீர்வு திட்டத்தை தமிழ் கட்சிகள் ஒன்றுபட்டு ஒரு மேசையில் இருந்து விவாதித்து முன்வைக்கும் போதே அது வலுவானதாகவும் பலமானதாகவும் இருக்கும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார். ஹசூரினா கடலில் நீரில் அடித்துச் சென்ற இருவர் காப்பாற்றப்பட்டனர். ஹசூரினா கடலில் நீராடி கொண்டிருந்த இருவர் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் போலீசார், உயிர்காக்கும் பிரிவினர் மற்றும் கடற்படையினர் காப்பாற்றிய சம்பவம் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றது. காப்பாற்றப்பட்ட யுவதிக்கு பாதிப்புகள் இல்லாத நிலையில் அவர் வீடு சென்றுள்ள நிலையில் இளைஞன் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தகுந்த நேரத்தில் விரைந்து செயற்பட்டு 2 உயிர்களையும் காப்பாற்றிய உயிர்காக்கும் போலீஸ் பிரிவினருக்கும் கடற்படையினருக்கும் பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகிறார்கள் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக எலிக்காய்ச்சல் தடுப்பது எப்படி என்ற ஒரு கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நீரிழிவு நோய் வராமல் தடுக்க 7 கட்டளைகள் என்று கட்டுரைகள் அந்த பகுதியிலே புலந்திருக்கிறது. தாயை அடித்துக் கொன்ற மகன் என்ற செய்தியும், போலியான கல்வி தகமை விவகாரம், அசோகரன் வளவுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்ற செய்தியும், கார் மோதி போலீஸ் பரிசோதகர் உயிரிழப்பு என்ற செய்தியும், கொக்கையின் குஷ் போதைப் பொருட்களுடன் மூவர் கைது, 18,70,000 ரூபாய் 75,000 ரூபாய் பணமும் மீட்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. உளவு இயந்திரத்தில் மோதுண்டு கால்நடை பண்ணை ஊழியர் பலி என்ற செய்தியும் காணப்படுகிறது. சபாநாயகர் பதவிக்கு எதிர்க்கட்சியிலிருந்தும் பெயர்கள் முன்மொழியப்படும் நளின் பண்டார. சபாநாயகர் பதவிக்காக எதிர்க்கட்சியிலிருந்து பெயரினை முன்மொழிய உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்திருக்கிறார். கட்டுப்பாட்டு விலைக்கு மீறியோர் மீது வழக்கு என்ற செய்தியும், தேவாலயத்துக்கு அருகில் இளைஞனின் சடலம் மீட்பு, மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சகாயபுரம் கிறிஸ்தவ ஆலயத்துக்கு அருகிலிருந்து இளைஞன் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்துக்கான வரிகள் தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. 2024 நவம்பர் மாதத்துக்கான பெறுமதி சேர் வரி மற்றும் சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி செலுத்துவது தொடர்பான விசேட அறிவிப்பை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெளியிட்டிருக்கிறது என்ற செய்தி காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் தாய்லாந்தில் திருவிழாவில் குண்டுவெடிப்பு, மூவர் பலி, 50க்கும் மேற்பட்டோர் காயம் என்ற செய்தியும், மியன்மாரில் நிலநடுக்கம் 4.2 ரிக்டராக பதிவு என்ற செய்தியும், நான் குப்பை சாப்பிட விரும்புகிறேன், பிரித்தானியாவில் பேசும் குப்பை தொட்டி என்ற செய்தியும் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் ஒரே நாடு ஒரே மக்கள் மசோதா மக்களவையில் இன்று சமர்ப்பிப்பு என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக சீரற்ற காலநிலையினால் வவுனியா வடக்கில் 500 பப்பாசி செய்கையாளர்கள் பாதிப்பு என்ற செய்தியும், பிரபல தபேலா இசைக்கலைஞர் ஜாகின் உசேர் காலமானார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. முட்டை விலையை 30 தொடக்கம் 35 ரூபாவுக்குள் பேண நடவடிக்கை என்ற செய்தியோடும், 4800 மெட்ரிக் டன் அரிசி தனியாரினால் இறக்குமதி, தனியார் துறையினால் இறக்குமதி செய்யப்படும் அரிசியின் அளவும் 4800 மெட்ரிக் டன்களாக அதிகரித்துள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. சிவனொளிபாதமலை பருவ காலத்தை முன்னிட்டு விசேட பேருந்து சேவைகள் என்ற செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளினுடைய இறுதி பக்க செய்திகளாக விளையாட்டு செய்திகளுக்குள் ஹெட் சிமித் அதிரடி, பும்ரா விக்கெட் வேட்டை, ஆஸ்திரேலியா 405 ஓட்டங்கள் குவிப்பு என்ற செய்தியும், சுருண்டது இங்கிலாந்து, வலுவான நிலையில் நியூசிலாந்து என்ற செய்தியும், ஆசிய குத்துச்சண்டை போட்டி வரலாற்று வெற்றி பெற்ற மிகிரனுக்கு வரவேற்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஜிம்பாப்வே அணியை வீழ்த்தியது ஆப்கான், தொடர் ஆப்கான் வசமானது என்ற செய்தியோடு மேற்கிந்தியா அபார வெற்றி என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் தினக்குரல் நாளிதழுடைய இன்றைய செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.